Hi friends, good evening to all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நம்ம ஆவலோட எதிர்பார்த்திருந்த இந்த திருநெல்வேலி மாவட்டத்துக்கு ரொம்ப எதிர்பார்த்துருந்தோம். ஸோ நானும் ரொம்ப எதிர்பார்த்துருந்தேன், தென் மாவட்டம் எதுவும் அதிகமாக வரல அப்படின்ட்டு. நிறைய பேர் வந்து திருநெல்வேலி கேட்டிருந்தாங்க. திருநெல்வேலிக்கு வந்து ஜஸ்ட் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சந்தோஷமான விஷயம் இது. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, செலக்ட் ஆகலை செலக்ட் ஆகலை அப்படின்றாங்க. சிலர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ஸோ மணி கொடுத்து நான் செலக்ட் ஆகலை அப்படின்ட்டு. ஓகே, அதை பற்றி நம்ம பேச விரும்பலை. சரி, ஓகே, அது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ரிசல்ட் பற்றி அப்டேட் வந்துடலாம். சரி, இப்போ திருநெல்வேலிக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து இப்போ தொடர்ந்து ஒரு மூணு மா நாட்களாக வந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஒவ்வொரு மாவட்டமாக ரிலீஸ் பண்ணாங்க. இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட நாலாவது நாள். இன்றைக்கி இன்றைக்கி ஃப்ரைடே உங்களுக்கு. ஸோ வந்து ஈவினிங் உங்களுக்கு ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து வந்து நைட் நைட்டு பப்ளிஷ் பண்ணாங்க. இன்றைக்கி ஈவினிங் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து சொன்ன மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்க போகிறாங்கன்னு அர்த்தம். ஸோ then மாவட்டங்களில் வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு திருநெல்வேலி, தென்காசி பெண்டிங்கில் இருந்துச்சு. அப்புறம் கன்னியாகுமரி வந்துருச்சு, தூத்துக்குடி வந்துருச்சு. உங்களுக்கு இந்த ரெண்டு மாவட்டங்கள்லாம் வந்துருந்துச்சு. இப்போ வந்து இது வந்துருச்சு. இன்னும் வந்து தென்காசி மட்டும் தான் பெண்டிங் இருக்குது. ஸோ தென்காசியை வந்து வரதுக்கு அதிகமாக சான்சஸ் இருக்குது. மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, சேலம் எப்போ வரும் அப்படி கேட்குறாங்க. சேலம் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து சேலத்துக்கு நிறைய கேட்டுட்ருக்காங்க, எப்போ வரும் எப்போ வரும்ன்ட்டு. நான் சொன்ன பதில் என்னென்னா, உங்களுக்கு இந்த வீக்கில் வந்துன்னு சொன்னேன். ஆனால் ஃப்ரைடே நான் என்ன சேலம் இந்த மாதிரி நாமக்கல் இந்த மாதிரி எதிர்பார்த்துருந்தேன். ஸோ திருநெல்வேலி எதிர்பார்த்துருந்தது தான். ஆனால் திருநெல்வேலி வந்துருச்சு இன்றைக்கி. ஸோ எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நமக்கு ஏதாவது ஒரு மாவட்டம் விட்டுட்டே இருக்காங்க, அதை தான் நம்ம பார்க்கணும். நெக்ஸ்ட் எந்த மாமா மாவட்டம் விடுவாங்க அப்படின்ட்டு நம்ம அதிகமாக வந்து ஏதாவது அப்டேட் கிடச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அதுவும் தொடர்ந்து வந்து இப்போ வந்து எத்தனை வேக்கன்சி வாங்கணும்னு பார்த்துடலாம். திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் உங்களுக்கு வந்து ஐம்பத்தாறு ஐம்பத்தி நாலு வேக்கன்சி தான் விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன் நோட்டிஃபிகேஷனில். ஸோ செக் பண்ணிடலாம் வாங்க. பாருங்கள், அம்ம சேல்ஸ்மேனுக்கு வந்து மொத்தம் ஐம்பத்தி நாலு வேகன்சி விட்டுருக்காங்க. அதே போல் வந்து பேக்கருக்கு வந்து இருபத்தாறு வேகன்சி தான் விட்டுருக்காங்க. ஸோ அதே மாதிரி பாருங்கள், ரிசல்ட்டு வந்து அந்த வேகன்சி ஃபில் பண்ணது வந்து சேம் தான் இது. ஸோ நான் முந்தி இப்போ தான் பார்த்தேன். சரி வாங்க, மொத்தம் வந்து ஐம்பத்தி நாலு வேகன்சி தான் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த மாற்றமும் இல்லை, வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணவும் இல்லை, டவுன் பண்ணவும் இல்லை, ஈக்குவலான வேகன்சியாக விட்டுருக்காங்க. ஸோ பேக்கருக்கும் அதே மாதிரி பார்த்துடலாம் வாங்க. பேக்கருக்கும் அதே மாதிரி தான் உங்களுக்கு இருபத்தாறு வேகன்சி விட்டுருக்காங்க. ஸோ இருபத்தாறு வேகன்சி தான் இதுவும் ஃபில் பண்ணியிருக்காங்க பேக்கருக்கு பொறுத்த வரைக்கும். மொத்தம் இருபத்தாறு வேகன்சியாக இருக்குது பாருங்கள். ஸோ ஓகே, இப்போ வந்து திருநெல்வேலி வந்து வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து எந்த மாவட்டம் வரும் அப்படின்னு ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துருப்பீங்க. ஸோ நானும் எதிர்பார்த்து தான் இருக்கிறேன். ஒவ்வொரு ஒரு நாளும் வந்து ஒவ்வொரு மாவட்டமும் விடுறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னு விட்டுருவாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த பேக் இடையாளர் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த போராட்டம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இன்றைக்கி போராட்டம் ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா மாவட்டங்களும் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ரிசல்ட் வந்து வராது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து இப்போ பார்த்துருந்தேன், ஒரு ஆஃப்டர்நூன் இருக்கும். ஸோ நான் என்ன சொன்னேன், உங்களுக்கு இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இது பெண்டிங் பண்ண வைக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது மாவட்டங்கள் மேலே வந்து வந்துருச்சு. இன்னும் ஒரு பதினஞ்சு மாவட்டங்கள் மட்டும்தான் வர வேண்டிய பாக்கி இருக்குது. ஸோ அதை வந்து பெண்டிங் வைக்க மாட்டாங்க, ரிசல்ட் தான் மிக விரைவில் வந்து விட்டுருவாங்கன்னு தான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து பாருங்கள், ஜூன் வந்து இருபத்தி ஏழாயிருச்சு. ஸோ லாஸ்ட் எண்டில் இருக்கும். இன்றைக்கி ஃப்ரைடே, இன்றைக்கி நாளை சாட்டர்டே. சாட்டர்டே கூட நாங்கள் எதிர்பார்க்கலாம் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க. ஏன்னா போன சாட்டர்டே வந்து நல்ல ஞாபகம் இருக்குது, ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அது தொடர்ந்தவங்க சண்டே மட்டும் தான் கேப் போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து திங்கள் வரல, செவ்வாய்க்கிழமை நைட் வந்து உங்களுக்கு திருவாரூர் மட்டும் வந்துருந்துச்சு, நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. ஸோ வந்து அடுத்தது மாவட்டம் செவ்வாய் நைட்டு, புதன் நைட்டு, நேற்று வியாழன் நைட்டு, அப்புறம் வந்து இன்றைக்கி ஃப்ரைடே ஈவினிங் விட்ருக்காங்க. ஸோ நாலு தினங்களாக வந்து நாலு மாவட்டங்கள் விட்டுருக்காங்க. ஸோ அடுத்த மாவட்டம் எந்த மாவட்டம் தெரியல, ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ சேலம், இந்த அரியலூர், நாமக்கல், இந்த மாதிரி தரும தருமபுரியோட வந்துருச்சு நேற்று. ஸோ இந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் இருக்குது. மேக்ஸிமம் எந்த மாவட்டம் வருதுன்னு பார்ப்போம். ராமநாதபுரத்துக்கும் எதிர்பார்க்கலாம். அப்புறம் விருதுநகர் கேட்டுட்ருக்காங்க. விருதுநகர் ரொம்ப ரொம்ப லாஸ்ட்டாக தான் வந்துச்சு போன தடவை. அதே மாதிரி இந்த தடவை லாஸ்ட்டாக வருதுன்னு எனக்கு தோணுது. சரி பார்க்கலாம் எப்போ வருது அப்படின்ட்டு. சரி வாங்க வந்து நெக்ஸ்ட்டு வந்து எந்த மாவட்டம் வரும் அப்படின்ட்டு ஏதாவது அப்டேட் கிடச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து க எனக்கு thank பண்ணியிருந்தாங்க, அதாவது உடனுடனே ஷேர் பண்ணுறேன், அப்டேட் கொடுக்குறேன் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து எந்த மாவட்டம் வரும் அப்படின்ட்டு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மெயில் ஐடி கொடுத்துருந்தேன், நிறைய பேர் மெயில் பண்ணுறாங்க. ஸோ சந்தோஷம் தான் எனக்கு. மெயில் பண்ணுங்கள், ஏதாவது அப்டேட் கிடச்சா ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கமெண்டில் பண்ணியிருந்தாங்க, அதாவது சேலம் வந்து கூடிய விரைவில் வரும் அப்படின்ட்டு ஒரு அப்டேட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ சேலமும் எதிர்பாருங்க, மேக்ஸிமம் வர வாய்ப்புகள் இருக்குது, நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். ஸோ மற்ற மாவட்டங்களை வந்து வந்துடும். ஆனால் வந்து மேக்ஸிமம் இந்த இந்த வீக் வரல அப்படின்னா நீங்கள் மண்டேலேருந்து எதிர்பாருங்க. மண்டே டியூஸ்டே ஏன்னா எண்டில் விட்டுருவாங்க. நான் சொன்னபடி உங்களுக்கு ஜூலை செவன்த்துக்குள்ளே மேக்ஸிமம் ஒன் வீக் தான், அவ்வளோதான், எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து செலக்ட் ஆகாத நிறைய பேர் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ செலக்ட் ஆகலை ஆகலை அப்படின்ட்டு. ஸோ எதிர்பார்த்த தருணம் தான், நம்ம ரிசல்ட்டுக்கு எதிர்பார்த்துருந்தோம், செலக்ட் ஆகலை அப்படின்ட்டு வருத்தத்துக்குரிய செயல் தான், இல்லைன்னு சொல்லலை. ஸோ வருத்தப்படாதீங்க. நெக்ஸ்ட் இது நல்ல ஜாப்பாக கண்டிப்பாக இதை சொல்கிறேன், நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஏதாவது நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் கோர்ட் ஜாப்லாம் நிறையா வந்துட்டு தான் இருக்குது, ஹை கோர்ட் ஜாப்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஜாப்பில் ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் தாராளமாக. ஏதாவது வேகன்சி இருந்தால் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட்டு நல்ல அப்டேட் சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து அப்டேட் கிடச்சா கண்டிப்பாக மெயில் பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி திருநெல்வேலி வந்துருச்சு. நெக்ஸ்ட் எந்த மாவட்டம் கண்டிப்பாக நெக்ஸ்ட் சந்திக்கிறேன். Thank you.